ஒருத்தரோட வாழ்க்கை, அதுவும் மொழி மேல இருக்கிற ஆர்வம் ஒரு சமுதாயத்தையே எப்படியெல்லாம் மாத்தும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அப்படி ஒருத்தரோட கதை தான்.
அமலதாசனுக்கு தமிழ் என் உயிருங்கிறது வெறும் வார்த்தைங்க கிடையாது. சொல்லப்போனா அதுதான் அவரோட வாழ்க்கையோட தாரக மந்திரம். அவரோட ஒவ்வொரு மூச்சுலயும் அதுதான் இருந்துச்சு.
அவரோட முக்கியத்துவம் எவ்ளோ பெருசுன்னு புரியணுமா? இத பாருங்க. சிங்கப்பூரோட 200 ஆண்டு விழாவுக்கு ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க. அதுல இவரோட பேரும் பொறிக்கப்பட்டிருக்கு. அவரோட அசாதாரணமான கதைக்கு இது ஒரு சரியான தொடக்கம் இல்லையா?
ஒரு ரப்பர் தோட்டத்துல வளர்ந்த ஒரு சாதாரண பையன் எப்படி ஒரு பெரிய இலக்கிய ஜாம்பவான் ஆனாரு? இந்த கேள்விக்குள்ளதான் அவரோட முழு வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. வாங்க, அதுக்கான விடைய தேடுவோம்.
அவருக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான பட்டம்தான் கவிஞரேறு. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கவிஞர்களுக்குள்ள சிங்கம்னு அர்த்தம். பாருங்க, இந்த ஒரு பட்டமே போதும் இலக்கிய உலகத்துல அவருக்கு எவ்ளோ பெரிய மரியாதை இருந்துச்சுன்னு புரிஞ்சுக்க.
சரி, அவரோட ஆரம்ப காலத்துக்கு போலாம். ஒரு கவிஞனா அவர் உருவானதுக்கு பின்னாடி சின்ன வயசுல அவர் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அந்த அனுபவங்கள் தான் அவரை செதுக்கிச்சுன்னே சொல்லலாம்.
அவரோட இளமை காலத்துல நடந்த சில முக்கியமான சம்பவங்களை பார்க்கலாம். 1941ல மலையாவுல ஒரு ரப்பர் தோட்டத்துல பிறந்தாரு. ஆனா துரதிருஷ்டவசமா இரண்டாம் உலகப் போர் சமயத்துல தமிழாசிரியரா இருந்த அவரோட அப்பா ஜப்பானியர்களால தாய்லாந்து பர்மா ரயில் பாதை வேலைக்கு அனுப்பப்பட்டார். அதுக்கப்புறம் அவர் திரும்பவே இல்ல. இந்த சோகத்துக்கு மத்தியிலையும் வெறும் 17 வயசுல அவரோட முதல் கட்டுரை வெளியாச்சு. அதோட தலைப்பே பாருங்க, எவ்வளவு ஒரு உத்வேகமா இருக்கு.
பாருங்க, குடும்ப சூழ்நிலை காரணமா அவரால படிப்பு தொடர முடியல. 4ஆம் படிவத்தோட ஸ்கூல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஆனா படிப்பு நின்னு போனாலும் கவிதை மேல அவருக்கு இருந்த காதல் மட்டும் இன்னும் அதிகமாச்சு.
அடுத்து அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனை. 1960ல சிங்கப்பூருக்கு வர்றாரு. இங்கதான் ஒரு புதிய அத்தியாயமே தொடங்குது.
அவரோட வாழ்க்கையில இந்த ரெண்டு பக்கத்தையும் பாருங்க, ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். பகல் நேரத்துல ஒரு வேலையில இருக்காரு, ஷா பிரதர்ஸ் தியேட்டர்ல, அப்புறம் ஒரு தனியார் நிறுவனத்துல மேனேஜரா. ஆனா இரவு நேரத்துல அவர் ஒரு கவிஞர், ஒரு சமூக சேவகர், தமிழ் மொழிக்கும் இலக்கியத்துக்குமா தன்னை அர்ப்பணிச்ச ஒருத்தர். இப்படி ரெண்டு வாழ்க்கைய ஒரே நேரத்துல வாழ்ந்திருக்காரு.
1982ல அவர் சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் சங்கத்துல சேர்றாரு. இது அவரோட ஆர்வத்துக்கு ஒரு புது களம் அமைச்சு கொடுத்தது. அப்ப அவருக்கு தெரியாது, இந்த சங்கத்தையே அவர் ஒரு நாள் மாற்றி அமைக்க போறாருன்னு. இப்ப நாம பார்க்க போறதுதான் அவரோட கதையோட உச்சகட்டம். சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் சங்கத்தை அவர் எப்படி ஒரு புரட்சிகரமான பாதைக்கு கொண்டு போனாருங்கிற கதை.
அவர் 1987ல தலைவரா பொறுப்பேத்துக்கும் போது அந்த சங்கம் பெருசா யாருக்கும் தெரியாது. ஆனா அமலதாசன் கிட்ட ஒரு புது பார்வை இருந்துச்சு. ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாரு.
அவர் செஞ்ச மாற்றங்கள் சாதாரணமானதில்ல. முதல்ல சங்கத்துக்கு ஒரு புது சின்னம், ஒரு புது குறிக்கோள் உருவாக்கினாரு. அதுல திருவள்ளுவர் இருந்தாரு. அடுத்து எழுத்தாளர்களை வருஷா வருஷம் கௌரவிக்க தமிழவேள்னு ஒரு பெரிய விருதை உருவாக்கினாரு. அதோட நிறுத்தாம கலைகளை வளர்க்கறதுக்காக முத்தமிழ் விழான்னு ஒண்ணு ஆரம்பிச்சு அதுக்காக ஒரு பத்திரிக்கையும் கொண்டு வந்தாரு. பாருங்க, ஒவ்வொன்னும் எவ்ளோ தொலைநோக்கு பார்வையோட செய்யப்பட்டிருக்கு.
அவரோட உழைப்புக்கு கிடைச்ச அங்கீகாரத்தை பாருங்க. 2003ல அரசாங்கத்தோட பிரசிடென்ட்ஸ் சேலஞ்ச் மூலமா $25,000 மானியம் கிடைச்சது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வருஷம் மானியம் வாங்கின 21 அமைப்புகள்ல இது ஒண்ணுதான் தமிழ் அமைப்பு. இதுவே அவரோட தலைமைக்கு கிடைச்ச பெரிய வெற்றி.
பொதுவா யாரும் பதவியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இங்க பாருங்க, 17 வருஷம் தலைவரா இருந்த பிறகு 2004ல அவரே முன் வந்து பதவிய விட்டு விலகிட்டார். எதுக்கு தெரியுமா? அடுத்த தலைமுறைக்கு வழி விடணும்னு. அதுக்கப்புறம் மூத்த ஆலோசகரா இருந்தாரு. இது எவ்வளவு ஒரு பெரிய மனசு, ரொம்ப அரிதான ஒரு குணம்.
சரி, தலைவரா அவர் செஞ்ச சாதனைகளை பார்த்தோம். இப்போ ஒரு கவிஞரா, எழுத்தாளரா அவரோட மரபு எவ்வளவு பெருசுன்னு பார்க்கலாம். அவர் வாங்கின விருதுகளும் அங்கீகாரங்களும் ஏராளம்.
2004ல அவரோட முதல் 2 புத்தகங்கள் வெளியாச்சு. அதுல புல்லாங்குழல்ங்கிற கவிதை தொகுப்பு 2006ல சிங்கப்பூர் இலக்கிய பரிசுல பாராட்ட பெற்றுச்சு. அது மட்டுமில்ல, 1995ல அவரோட பட்டமரம் கவிதை சிங்கப்பூர் MRT ரயில்கள்ல ஒரு ஓவியமா இடம்பெற்றுச்சு. யோசிச்சு பாருங்க, மக்கள் தினமும் பயணம் செய்யற இடத்துல ஒரு தமிழ் கவிதை. அப்புறம் சிங்கப்பூர் என்று சொல்லும் போதிலேன்னு அவர் எழுதின ஒரு தேசபக்தி பாடல் 2005ல தேசிய தின அணிவகுப்புல பாடப்பட்டது. எவ்ளோ பெரிய கௌரவம்!
அவருக்கு கிடைச்ச பட்டங்கள் ஏராளம். முல்லைச்சரம் இதழ் அவருக்கு கவிஞரேறு பட்டம் கொடுத்துச்சு. 2011ல மலேசியால நடந்த ஒரு விழால சிங்கப்பூர் தேசிய கவிஞர்னு கௌரவிக்கப்பட்டார். 2014ல பாவேந்தர் விருது, 2015ல தக்கார் விருதுன்னு அவரோட புகழுக்கு மகுடம் சூட்டுற மாதிரி நிறைய விருதுகள் வந்து சேர்ந்தது.
அவரை பத்தி இந்த புத்தகத்தை எழுதின கா. முத்துமாணிக்கம் என்ன சொல்றாருன்னா, அவர்கிட்ட ஒரு தெளிவான இதயம் இருந்துச்சு, அவரோட பேச்சு முழுக்க மொழி மேலிருந்து தீராத பற்றுதான் நிறைஞ்சிருந்ததுன்னு சொல்றாரு. இதுவே போதும் அமலதாசன் யாருன்னு புரிஞ்சிக்க. ஒரு தனி மனுஷனோட ஆர்வம் ஒரு முழு சமுதாயத்தையே எப்படி உயர்த்த முடியும்னு பார்த்தோம் இல்லையா? அமலதாசனோட கதை அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இது மாதிரி இன்னும் எத்தனை பேரோட கதைகள் இருக்குமோ? அடுத்ததா நாம யாருடைய கதைய தெரிஞ்சுக்க போறோம்?